புதிய காலை புதிய மாற்றம், மனதில் சந்தோஷமே, இனிய கீதம் வசந்த ராகம், என்றும் உற்சாகமே, அன்பு ஒன்றாகிடவே புது வாழ்வின் வழியாகுமே. ரேடியோ வேரித்தாஸ், என்றும் உங்களுடன். ரேடியோ வேரித்தாஸ், என்றும் உங்களுடன், என்றும் உங்களுடன்.
அன்புமிக்க tamil Veritas நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். நாம் புனிதர்களை பற்றி இந்த நிகழ்ச்சியிலே பேசிக் கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலே ஜூன் மாதம் 5ஆம் தேதி தாய் திரு அவை புனித போனிபாஸ் என்பவருடைய நினைவை கொண்டாடி மகிழ்கின்றது. யார் இந்த போனிபாஸ்? இவர் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி என்ன என்பதை நம்ம இந்த நிகழ்ச்சியில பேசலாம். போனிபாஸ் 680ஆம் ஆண்டு இங்கிலாந்து நாட்டில் உள்ள ஒரு சிறிய ஊரில் பிறந்தவராக இவர் இருக்கிறார். இவர் சிறுவனாக இருந்த பொழுதே கடவுள் மீது ஒரு நம்பிக்கை உள்ளவராக இருந்தார். இவர் சிறுவனாக இருந்த பொழுது ஒரு முறை இவருடைய வீட்டிற்கு துறவிகள் வந்து சாப்பிட்டுட்டு போறாங்க. இதை பார்த்த இந்த சிறுவன் போனிபாஸ் அவர்களைப் போல நானும் மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை கொள்கிறார். அந்த ஆசை அவருக்கு நினைவாக உள்ளத்திலே வேரூன்றி படர்கிறது. அவருடைய ஆசை பிற்காலத்திலே நிறைவும் ஆகிறது. பொனிபாசுக்கு 7 வயசு நடக்கும்போது புனித பெனடிக்ட் சபை துறவிகள் நடத்தி வந்த பள்ளியில சேர்ந்து படிக்கிறார். அங்கு அவர் கல்வியில் சிறந்து விளங்கினார். பின்னர் அவர் அங்கேயே துறவியாக மாறி விடுகிறார். அப்போது திருத்தந்தையாக இருந்த இரண்டாம் கிரகோரியின் வேண்டுதலின் பேரில் இவர் மேற்கு ஜெர்மனிக்கு சென்று ஆண்டவருடைய நற்செய்தியை போதித்து வருகிறார். இவருடைய நற்செய்தியை கண்டு, இவருடைய வாழ்க்கை முறையை கண்டு அங்குள்ள பலரும் இயேசுவின் மீதும் இவர் மீது நம்பிக்கை வைத்து என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னா திருமுழுக்கு பெறுகிறார்கள். கிறிஸ்தவ நம்பிக்கையை பின்பற்ற தொடங்குகிறார்கள். அங்கு கொஞ்ச காலம் பணியாற்றின பிறகு 722ஆம் ஆண்டு ரோமைக்கு திரும்புகிறார். அங்கே இவரை ஆயராக திருப்பொழிவு என்ன செய்யறாங்கன்னா செய்கிறாங்க. ஆனால் இவருக்கு அதுல கொஞ்சம் கூட நாட்டம் இல்லை என்றாலும் கூட இவர் ஆயராக நியமிக்கப்படுகிறார். ஆயரான பின்னாடி மீண்டும் அவர் என்ன செய்கிறார் அப்படின்னு சொன்னா, முந்தைய தான் புரிந்த பணியாற்றிய இடத்திற்கு செல்கிறார். அங்க போனோம்னா அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வருகிறது. என்ன பிரச்சனை அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இயேசுதான் உண்மையான தெய்வமா இல்ல வேற எந்த தெய்வமும் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடந்து கொண்டிருந்த சூழல். அந்த சூழலில் இவர் ஆயராக அந்த இடத்திற்கு பணி செய்ய போகிறார். இவர் மேற்கொண்ட நடவடிக்கை என்ன? அவங்க இயேசுவை உண்மையான கடவுளாக ஏற்றுக்கொண்டார்களா, இல்ல மற்ற தெய்வம் என்று சொல்லி மற்ற தெய்வங்கள் வெற்றி பெற்றதா அப்படிங்கிறத இந்த பாடலை கேட்டுட்டு வாங்க, உங்களுக்கு நான் சொல்கிறேன்.
உம்மை நினைத்தால் உள்ளம் உருகும், உம்மை புகழ்ந்தால் நாவினிக்கும். உம்மை நினைத்தால் உள்ளம் உருகும், உம்மை புகழ்ந்தால் நாவினிக்கும். உம்மில் வாழ்ந்தால் உவகை பெருகும், இயேசுவே என் ஆறுதலே. உம்மில் வாழ்ந்தால் உவகை பெருகும், இயேசுவே என் ஆறுதலே. உம்மை நினைத்தால் உள்ளம் உருகும், உம்மை புகழ்ந்தால் நாவினிக்கும். பசியாயிருந்தேன் உணவளித்தாய், பிணியில் மடிந்தேன் குணமளித்தாய். பசியாயிருந்தேன் உணவளித்தாய், பிணியில் மடிந்தேன் குணமளித்தாய். பாவ சிறையில் விழுந்த என்னை பாசத்தோடு அரவணைத்தாய். என்னே அன்பு என் தெய்வமே, என்னாலும் மறவாத என் தஞ்சமே. இயேசுவே, இயேசுவே, இயேசுவே என் ஆறுதலே. உம்மை நினைத்தால் உள்ளம் உருகும், உம்மை புகழ்ந்தால் நாவினிக்கும், உம்மில் வாழ்ந்தால் உவகை பெருகும். இயேசுவே என் ஆறுதலே. உம்மை நினைத்தால் உள்ளம் உருகும், உம்மை புகழ்ந்தால் நாவினிக்கும். தனிமையில் தவித்தேன், துணை நின்றாய். வறுமையில் வாழ்ந்தேன், வளமாக்கினாய். தனிமையில் தவித்தேன், துணை நின்றாய். வறுமையில் வாழ்ந்தேன், வளமாக்கினாய். எட்டாத சிகரம் உயர்த்தி என்னை மகிழ வைத்தாய், மலர வைத்தாய். என்னே உன் அன்பு என் தெய்வமே, என்னாலும் மறவாத என் தஞ்சமே. இயேசுவே, இயேசுவே, இயேசுவே என் ஆறுதலே. உம்மை நினைத்தால் உள்ளம் உருகும், உம்மை புகழ்ந்தால் நாவினிக்கும். உம்மை நினைத்தால் உள்ளம் உருகும், உம்மை புகழ்ந்தால் நாவினிக்கும். உம்மில் வாழ்ந்தால் உவகை பெருகும். இயேசுவே என் ஆறுதலே. உம்மில் வாழ்ந்தால் உவகை பெருகும். இயேசுவே என் ஆறுதலே. உம்மை நினைத்தால் உள்ளம் உருகும், உம்மை புகழ்ந்தால் நாவினிக்கும்.
அன்புமிக்கவர்களே, புனித பொனிபாஸ் அவரை பற்றி நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆயராக திருநிலைப்படுத்தப்பட்ட பின்னதாக அவர் பணி செய்த இடத்திற்கு திரும்பி செல்கிறார். அங்கு ஒரு பிரச்சனை இருக்கு. இயேசுதான் உண்மையான தெய்வமா இல்ல வேற எந்த பெரிய தெய்வமும் இருக்கிறதா அப்படின்ட்டு ஒரு வாக்குவாதம், ஒரு போட்டி இருந்துச்சு. அப்போ அந்த வேற தெய்வங்களுக்கு ஒரு பெரிய மரத்தை கடவுளாக என்ன செஞ்சாங்க, வழிபட்டு வந்தாங்க. அப்போ இந்த பொனிபாஸ் என்ன செய்கிறார் அப்படின்னு சொன்னா, துணிச்சலோடு அந்த மரத்தை வெட்டி எரிகிறார். அப்போ அந்த பெரிய தெய்வத்தை வணங்கி கொண்டிருந்த மக்கள் எல்லாருமே இந்த ஆயருக்கு, இந்த பொனிபாஸுக்கு ஏதாவது நடந்துரும், அந்த தெய்வம் இவரை தண்டித்து விடும், நாம பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டே இருக்கிறாங்க. ஆனா பொனிபாஸுக்கு ஒண்ணுமே ஆகல. அப்போ மத்த எல்லாருமே இவர் மீது நம்பிக்கை வைக்கிறாங்க, ஆண்டவர் மீது நம்பிக்கை வைக்கிறாங்க. ஆண்டவர் தான் உண்மையான கடவுள், இயேசு தான் உண்மையான ஆண்டவர் அப்படிங்கிறத என்ன செய்யறாங்க, ஏற்றுக்கொள்கிறாங்க. மீண்டும் என்ன செய்யறாங்கன்னா கிறிஸ்தவ நம்பிக்கையை உறுதியோடு என்ன செய்யறாங்க, பின்பற்றுகிறார்கள். அவருடைய மூட நம்பிக்கையை பொனிபாஸ் என்ன செய்கிறார், விரட்டி அடிக்கிறார். தன்னுடைய வல்லமையான போதனையினாலும், தன்னுடைய வல்லமையான நற்செய்தியினாலும், தன்னுடைய வல்லமையான வாழ்வினாலும், ஜபத்தினாலும் அந்த மூட நம்பிக்கைகளை மக்கள் உள்ளத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா என்ன செய்கிறார், நீக்கி போடுகிறார். ஆனா இருந்தாலும் கூட அவரால் முழுசா என்ன செய்ய முடியல, அந்த நம்பிக்கையே போக்க முடியல. சரி, கொஞ்சம் போராட்டமும் அவருக்கு இருக்கு. அதனாலதான் இவர் புதிய புதிய திரு அவைகளை உருவாக்குவதிலும், நிறைய கோவில்களை கட்டுவதிலும், மக்களுடைய நம்பிக்கையை கட்டி எழுப்புவதிலும் மிகுந்த அக்கறை காட்டினார். இப்படி இவர் ஆற்றிய பணிகளை பார்த்துவிட்டு 752ஆம் ஆண்டு இவரை பேராயராக உயர்த்தினார்கள். பேராயராக உயர்த்தப்பட்ட அந்த நாளிலே இவருக்கு நிறைய மக்களினுடைய ஆதரவு கிடைத்தது. இவர் இன்னும் அதிக வல்லமையோடு என்ன செய்கிறார், நற்செய்தியை அறிவிக்கிறார். 755ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 5ஆம் நாள் நெதர்லாந்தில் இருந்த மக்களுக்கு இவர் திருமுழுக்கு கொடுத்து கொண்டிருந்த போது யாருன்னு தெரியாத, அடையாளம் தெரியாத சில மனிதர்கள் இவர் மீது பாய்ந்து இவரை கொன்று போட்டார்கள். இவர் தன்னை கொன்றவர்களை மனதார மன்னித்துவிட்டு ஆண்டவருடைய கைகளில் தன்னுடைய ஆன்மாவை ஒப்படைத்துட்டு இறைவனடி சேர்ந்தார். இவருக்கு 1874ஆம் ஆண்டு 9ஆம் பயஸ் இவருக்கு புனிதர் பட்டம் கொடுத்தார். அன்புக்குரியவர்களே, இந்த பொனிபாஸ் இன்றைக்கு நமக்கு கற்றுத்தரக்கூடிய பாடம் என்ன அப்படின்னு நாம சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னால், அவர் கடவுளுக்கு கீழ்ப்படிந்தவராக, திரு அவையினுடைய மூப்பர்களுக்கு கீழ்ப்படிந்தவராக, பிறரை மன்னிக்கக்கூடிய மனம் கொண்டவராக அவர் இருந்திருக்கிறார். இன்றைக்கு நாம வாழ்கிறோம் என்றால் பிறரை மதிக்க வேண்டும். நமக்கு மூத்தோர்களை அவர்களுடைய சொல்லை கேட்டு நாம் மதித்து சொல்படி கேட்டு வாழ வேண்டும். நமக்கு தீமை செய்தாலும் பிறரை மன்னிக்க வேண்டும் என்ற நல்ல பாடங்களை இவர் நமக்கு இன்றைக்கு கற்றுத்தருகிறார். எனவே அன்புக்குரியவர்களை, புனித பொனிபாசை நினைவு கூறக்கூடிய இந்த நாளிலே இவரை போல மூப்பர்களுக்கு கீழ்ப்படிந்து வாழுவோம், பிறரை மன்னித்து வாழ்வோம். அதனால் இறையாசிரை பெறுவோம். நன்றி, வணக்கம்.
மனதினில் பேச, காதில் இசைக்க, வாழ்க்கை முழுதும் மகிழ்வில் திளைக்க, காலம் தோறும் நம் வாழ்நாளில் வருமே இன்பமான பல நினைவுகள் தருமே. ரேடியோ வெரிதாஸ், உங்கள் ரேடியோ வெரிதாஸ், ரேடியோ வெரிதாஸ், உங்கள் ரேடியோ வெரிதாஸ்.
ரேடியோ Veritas Tamil சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.